அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
அதாவது பெண்களுக்கு எதிராக எந்த அநீதி இழைக்கப்பட்டாலும் இப்ப சிந்தூர் ஆபரேஷன் எதுக்கு வச்சாங்க மோடி அவர்கள்?
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
பெண்கள் நெத்தியில் உள்ள செந்தூர் அழிந்து விடக்கூட அழிந்து அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். ஆபரேஷன் பேரே சிந்தூர்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான்.
அப்படியா?
அப்படியா?
அப்படியா? நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி மூணு மூணு வாட்டி ரியாக்ட் பண்ணாதீங்க.
ஏய், உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
ஆக அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்பதுதான் எங்கள் அது நீ அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும்தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
பெண்கள் வடித்த கண்ணீருக்கு இன்றைக்கு நீதி நிலைநாட்டிய மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவருடைய
என்னடி சொல்ற
எண்ணம் எண்ணிக்கை என்பது அது நாடு முழுவதும் தெரிய வேண்டும் என்பதற்காக நாளை சித்ரா தேட்டர் அருகில் மாலை நாலு மணிக்கெல்லாம் மூவர்ண கொடி ஏந்தி
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் அழைப்பு கொடுக்கவில்லை. எல்லா கட்சியை சேர்ந்தும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நாடு தேசம் ஒற்றுமை பேரணியின் உணர்வோடு இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் எட்டு வயது சிறுமி அஷீஃபா பானு ஆடு மாடு மேய்க்கிற தொழிலை செய்யக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தின் அந்த இளம் சிறுமி, பச்சிளம் குழந்தை, எப்படி எட்டு வயது சிறுமியை பார்த்தால் காம உணர்வு வரும்? அந்த சிறுமியை வன்புணர்ச்சி செய்ய தோன்றும். எந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்தை அவனது மூளையை பாழ்படுத்தி இருக்கிறது ஒரு அரசியல். அது ஆர் எஸ் எஸ் கற்பிக்கிற அரசியல்.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத் கலவரம் வெடித்த போது பில்கிஸ் பானு என்ற பெண் பதினோரு பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இருபது வயதான பில்கிஸ் பானு கர்ப்பமாக இருந்ததாகவும் அவரை வன்கொடுமை செய்து மூன்று வயது குழந்தை உட்பட குடும்ப உறுப்பினர்கள் ஏழு பேரை கொலை செய்ததாகவும் வழக்கு நடைபெற்றது. வழக்கில் குற்றச்சாட்டுகள் நிரூபணமான நிலையில் பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்நிலையில் சுதந்திர தினத்தன்று பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற குற்றவாளிகளை கருணை அடிப்படையில் விடுதலை செய்து குஜராத் அரசு உத்தரவிட்டது.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
வந்துட்டாயா வந்துட்டாயா
தம்பி மயில் வாகனம் அண்ணே வெளிகட்ட இழுத்து மூடுறா.
ஆரம்பிக்கலாமா?
பொள்ளாச்சி வழக்கு வந்து அதிமுக வந்து சிபிஐக்கு மாத்துறதுனால கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதே போல வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் மற்றும் அண்ணா நகர் சிறுமிக்கு நடந்த பாலியல் வழக்கையும் அரசு வந்து சிபிஐக்கு மாற்ற ஏன் திமுக அரசு பயப்படுகிறது எடப்பாடி கேட்டிருக்காரு. ட்வீட் பண்ணுங்க.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
அதிமுக தன்னுடைய தன்னுடைய ஆட்சியிலே நடந்த ஒரு குற்றத்தை தான் விசாரிக்க முடியாது என்ற ஒரு நிலையிலே, ஏன்னா அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யவில்லை, யார் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை, குற்றவாளிகளை பாதுகாப்பதில் தான் அவங்களுடைய கவனம் இருந்தது.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் இணைந்து போராடியதால் தான் அவங்க அந்த வழக்கை பதிவு செய்தார்கள். அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று நாம் எல்லோரும் சேர்ந்து அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
அதனால அவங்களா வந்து அதை சிபிஐக்கு மாத்தல, மக்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, அதனால அதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது வலியுறுத்தியதால், எல்லா எதிர்கட்சிகளும் வலியுறுத்தியதால் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அங்கே பொள்ளாச்சியிலே நடந்த சம்பவத்தை எதிர்த்து போராடுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி அங்கே ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த பொழுது அந்த போராட்ட இடத்திற்கு போக கூட எங்களுக்கு அனுமதி இல்லை.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அதற்கு கூட வழியிலே அமர்ந்து நாங்க வந்து ஒரு தர்ணால ஈடுபட்டு தான் அதற்கு பிறகு அங்க போராட போவதற்கு கூட ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல்ல அந்த அளவுக்கு அவங்க வந்து குற்றவாளிகளை பாதுகாத்தார்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
அதனாலதான் வந்து சிபிஐக்கு அதை மாற்ற வேண்டும். ஏனென்றால் ஆட்சியில இருந்து அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இன்று மக்களுக்கு அரசு மீது, முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியின் மீது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது.
Thank you, thank you.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்த பொழுதே உறுதியாக மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் இங்கே குற்றவாளிகளை அதிமுக ஆட்சி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறது, அவர்களில் சில பேர் ஆட்சிக்கு நெருக்கமானவர்களாக அதிமுகவிலே பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களாக இருப்பதால் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார்கள். இன்று அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை நான் பார்க்கிறேன். மிக முக்கியமாக விசாரணையின் போது பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்களும் அவர்களை இந்த பெயர்களும் வெளியிடப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
சந்தோஷம்.
ஒரு குற்றம் நடந்திருக்கிறது என்று தெரிந்தவுடன் முதலமைச்சர் யாராக இருந்தாலும், அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், விசாரணை நடத்தப்பட வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள்.
எம்எல்ஏ பையனா படையில போட்ட வடையா மேல கை வைக்க கூடாதா?
இன்னைக்கு அவங்க கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பாஜக ஆட்சியிலே தான் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு National Bureau of Crime Records வழியாக தான் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்ற ஒரு கருத்தை அவர்களே வெளி அவர்களுடைய ஆய்வுகள் தான் அந்த தரவுகளின் அடிப்படையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
சரி சரி.
தமிழ்நாடு இன்று பாதுகாப்பான ஒரு மாநிலமாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கும் சரி, குற்றங்கள் அப்படிங்கிற கணக்கெடுத்துக் கொண்டாலும் மிக குறைவாக இருக்கக்கூடிய பாதுகாப்பான மாநிலங்களிலே தமிழ்நாடு ஒன்றாக இருக்கக்கூடிய நாம் நிலையை பார்க்கிறோம். அதுக்காக குற்றங்கள் நடைபெறுவதே இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை, நடைபெறக்கூடாது. ஆனால் அப்படி நடக்கும் பொழுது பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அதுல வந்து நம்முடைய ஆட்சியும் முதலமைச்சர் அவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள்.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தை தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
இன்னைக்கு யார் தலை குனிந்து நிற்கிறார்கள்? யாரெல்லாம் இவங்க பாதுகாக்கணும்னு நினைச்சாங்களோ, அதிமுகவும் இன்று பேசக்கூடிய எடப்பாடி அவர்களும் யாரை பாதுகாக்க வேண்டும், அவங்களுடைய கட்சியிலே பொறுப்பிலே பதவியிலே இருந்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, இன்னைக்கு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயுள் முழுவதும் அவர்களுக்கு தண்டனை என்று அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால அவர்கள் தலை குனிந்துதான் நிற்கிறார்கள். அதனால நியாயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுக என்றும் தலை குனிய வேண்டிய அவசியம் இல்லை.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
இதனாலதான் நான் போய் சொன்ன பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாச்சி தான் அப்படின்னு சொன்னேன். இதனாலதான் நான் போய் சொன்ன பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாச்சி தான் அப்படின்னு சொன்னேன்.
தமிழ்நாடை போட்டு இந்த ரவுண்டு கட்டுறானுங்களே, இந்திய திணிக்கிறேங்கிறானுவோ, நீட்ல கொண்டே சொருகிறேங்கிறானுவோ, லெப்ட்ல ஆப் வைக்கிறானுவோ, ரைட்ல திருப்புறானுவோ.
இதெல்லாம் டூ மச்சியா.
எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இதே நீட்லையும் டாப்பர் நம்ம பையன் தான் வருவான். அந்த ஃபார்முலாவை பிடிக்கணும், அவளை மட்டும்தான்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ஒன்னு மொரட்டு பீஸ், இன்னொன்னு முட்டா பீஸ். ரெண்டும் ஒன்னா சேர்ந்தாலும் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இருக்காது. அந்த மாதிரி தான் இங்க பாஜக அதிமுக கூட்டணியும்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்னு எடப்பாடி சொன்னாரு.
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், இந்த கூட்டணி படுதோல்வியை மட்டும் தான் சந்திச்சது.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry.
பாஜக கூட சேர்ந்ததால தான் தோத்தோம் அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்தாரு.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு.
இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அவர் மட்டும் இல்லாம அன்னைக்கு அதையத்தான் அதிமுக நிர்வாகிகள் எல்லாருமே சொன்னாங்க.
நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
ஆனா கொஞ்ச காலத்திலேயே பழனிசாமியோட உறவினர்களுக்கு சொந்தமான இருபத்தி ஆறு இடங்கள்ல ரெய்டு நடந்து எழுநூத்தி ஐம்பது கோடி வரி ஏய்ப்பு நடந்ததா மீடியால செய்தி வந்துச்சு. உடனே டெல்லிக்கு பறந்தாரு பழனிசாமி. சென்னை ஏர்போர்ட்லயும் சரி டெல்லி ஏர்போர்ட்லயும் சரி உள்துறை அமைச்சரை பார்க்க போறோம்னு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு யாருக்கும் தெரியாம மூணு காரு மாறி போய் அமித்ஷாவை பார்த்தாரு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அன்னைக்கு தான் பாஜகவோட பாதத்துல எடப்பாடி பழனிசாமி சரணாகதி அடைஞ்ச நாள். அதாவது அமித்ஷா எடப்பாடியை மிரட்டின நாள். அதுக்கான சாம்பிள் தான் அமித்ஷா பழனிசாமி ரெண்டு பேரும் நடத்தின பிரஸ் மீட். இந்த பிரஸ் மீட்ல தான் மூணு தடவை பிரஸ் மீட் பேனரை மாத்துனாங்க. இது கூட்டணி சந்திப்பு இல்ல இல்ல இது பாஜக சந்திப்பு.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
இல்ல இல்ல இது மீண்டும் கூட்டணிக்கான சந்திப்புன்னு மாத்திட்டே இருந்தாங்க.
எவ்வளவு
அதுக்கு இடைப்பட்ட நேரத்துல பழனிசாமியோட கதி என்ன ஆச்சுன்னு ஊருக்கே தெரியும். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கூட மரியாதைக்கு கூட பழனிசாமியை அமித்ஷா பேசவே விடல.
இந்த கைப்புள்ள களத்துல இறங்கிட்டா மிஸ் ஆகுமா?
கூட்டணி உருவானா ரெண்டு பேரும் சேர்ந்து கையை தூக்கணும்னு பக்கத்துல யாரோ சொல்ல, அதுக்கப்புறம் தான் வேண்டாம் வெறுப்பா புள்ளைய பத்து காண்டாமிருகன்னு பேர் வச்ச மாதிரி பழனிசாமியோட நின்னு கை தூக்குனாரு அமித்ஷா.
உனக்கு சந்தோஷம் தானே?
பழனிசாமிக்கும் வேற வழி இல்ல. பாஜக கூட்டணியை ஏத்துக்கலன்னா தலைக்கு மேல கத்தி மாதிரி தொங்குற பல வழக்குல ஆப்பு அடிப்பாங்கன்னு பயந்துதான் பாஜக கூட்டணியை ஏத்துக்கிட்டாரு.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல.
தமிழர்களுக்கு துரோகம் மட்டுமே செய்யற பாஜகவுக்கும் தனியா நின்னா டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு தெரியும்.
கரெக்டா சொல்றானே.
அதனாலதான் தன்னை காப்பாத்திக்க பழனிசாமி அமித்ஷா கூட சேர்ந்து உருவாக்குன சுயநல ஊழல் கூட்டணி தான் அதிமுக பாஜக கூட்டணி.
இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
ஆனா ஒண்ணு, இந்த அடிமைகளும் துரோகிகளும் எப்படி வந்தாலும் தமிழ்நாடு மக்கள் ஓட விட்டு அடிக்க போறது உறுதி.
தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நானு. கவனம் இல்லாம எதா பண்ற கூட மாயிரே போச்சு கச்சாது வச்சான் வெட்டி போயிட்டே இருப்பேன் நான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.